அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் அனைவருக்கும் வந்தனங்கள் உரித்தாகட்டும். இன்றைய வகுப்பானது 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற இரசாயனவியல் பரீட்சை உயர்தர இரசாயன பரீட்சை வினாத்தாளை அலசி ஆராய்வது தொடர்பான சம்பந்தப்பட்டது. இந்த இனிவரும் வகுப்புகளானது ஜூம் மூலம் நடைபெறாது, ஜூமின் மூலம் நடைபெற மாட்டாது. இனிவரும் வகுப்புகள் இவ்வாறு வீடியோக்கள் பதிவு செய்து 1 hour அல்லது குறிப்பிட்ட வினாக்களை தொகுத்தெடுத்து அந்த வீடியோ பதிவு செய்து யூடியூப் மூலம் அப்லோட் செய்யப்படும். ஆகவே நீங்கள் வேண்டிய நேரத்தில் ஃப்ரீயான நேரங்களில் டவுன்லோட் செய்து இதனை என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். அடுத்ததாக இனி கேள்விக்கு போவோம். இனி வரப்போகிற ஜூம் கிளாஸ் எதுவும் நடைபெறாது. அவ்வாறு நடைபெறுமாக இருந்தால் அதை நாங்கள் அறிவிப்போம். இதன் மூலம் ஒவ்வொரு வீடியோக்களும் பதிவு செய்யப்பட்டு யூடியூபில் அப்லோட் பண்ணிய பிறகு நாங்கள் எங்களுடைய டெலிகிராம் சேனலிலே அதை லிங்கினை அனுப்புவோம். நீங்கள் அதன் மூலம் பார்வையிட்டுக் கொள்ள முடியும். அல்லது லிங்க் இல்லாதவர்கள் யூடியூப் சேனல் பக்கம் இருக்குது, யூடியூப் சேனல் இருக்குது. ஸோ அங்கே செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதனை ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு நாள் புதிதாக அப்லோட் பண்ணப்படும். ஸோ அதை நீங்கள் என்ன செய்யலாம், பார்த்துக்கொள்ள இயலும். இப்போ கேள்வி போவோம். 2010ஆம் ஆண்டு அறை வெப்பநிலையிலும் வளிமண்டல அமுக்கத்திலும் எல்லா மூன்று பௌதிக நிலையிலும், அதாவது திண்மம், திரவம், வாயு இருக்கும் மூலகங்களை கொண்டுள்ள ஆவர்த்தன அட்டவணையில் உள்ள ஆவர்த்தனங்கள். என்ன சொல்றாங்கன்னா, ஆவர்த்தன அட்டவணையில எத்தனை